வணக்கம் நண்பர்களே, நம்மளோட பண்ணை எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பள்ளிப்பாளையம் பக்கத்தில் பாப்பம்பாளையம் கிராமங்க. நம்மளோட பண்ணையின் பேர் வந்து பார்த்திங்கன்னா PKS poultry farm அப்படின்னு கூகுளில் போட்டிங்கன்னா வருங்க, மேப்பில் போட்டாலும் வருங்க. நம்மளோட ஃபார்மில் தூய பெருவடை கோழிகளை உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோங்க. பெருவடை கோழிகளை மேக்ஸிமம் கறிக்காகவும் பயன்படுத்துவாங்க, சண்டை சேவலாகவும் பயன்படுத்துவாங்க. நம்மக்கிட்ட ஒரு 500 தாய்க்கோழிகள் இருக்குங்க. நம்ம வந்து சிக்ஸு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. டே ஓல்டு சிக்ஸுங்க, வீக் ஓல்டு சிக்ஸு, அப்புறம் மந்த் ஓல்டு சிக்ஸுங்க, அப்புறம் 2 மந்த் ஓல்டு சிக்ஸாகவும் கொடுத்துட்ருக்கோங்க. நமக்கு எது மாதிரி சிக்ஸ் தேவையோ அது மாதிரி கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துட்ருக்கோங்க. புதுசாக பெருவடை நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க, எங்கே சிக்ஸ் வாங்குறது தெரியல அப்படின்னா நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. நம்ம தூய சுத்த பெருவடை கோழிகள் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போதைய மார்க்கெட்டில் பெருவடை கோழிக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குங்க. தனியாக ஒரு மார்க்கெட்டே இருக்குங்க பெருவடை கோழிக்குன்னு. இந்த பெருவடை கோழிகளை பொறுத்த வரைக்கும் பண்ணை முறையிலையோ இல்லை வந்து கூண்டு முறையிலையோ அடைச்சி வச்சு வளர்த்த முடியாதுங்க. ஏன்னா அதுக்கு கொத்திக்கிற குணம் பயங்கரமாக இருக்குங்க. அதனால் அடைச்சி வச்சோ இல்லை பண்ணை முறையிலையோ வந்து இந்த பெருவடை கோழிகளை வந்து வளர்த்தவே முடியாதுங்க. மேய்ச்சல் முறையில் இருந்தால் மட்டும்தான் வந்து கொத்திக்கிற பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. பெருவடை கோழிகளை பொறுத்த வரைக்கும் நல்லா வெயிட் வருங்க. சேவல் பார்த்திங்கன்னா 4.5 to 5 kilo வருங்க. நல்லா மேய்ச்சலில் இருந்துச்சுன்னா 4.5 to 5 kilo வருங்க. வெடை பார்த்திங்கன்னா 3 to 3.5 கோழி வருங்க. கோழி ரகத்துலேயே அதிகமான வெயிட் வர கோழிகள்னால் பெருவடை கோழி மட்டும்தாங்க. ப்ராப்பர் மெயின்டெனன்ஸில் ஆனால் இருக்கிறதுலே பெருவடை கோழிகளை தான் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்க. இருக்கிறதுலே வேலை அதிகமான கோழிகளும் பெருவடை கோழின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோழிங்களுக்கு வந்து பசுந்தீவனம் வந்து நறுக்கிட்டு இருக்கோங்க. இப்போ ஒரு கோழி பண்ணை அமைக்கிறோம், ஒரு 100க்கு 100% வந்து நான் வந்து தீவனம் வாங்கி போட்டே வந்து கோழிகளை வளர்த்திடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக ஒரு லாபம் நிற்கவே நிற்காதுங்க. லாபம்னு ஒரு விஷயம் வந்து நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. நீங்கள் மேய்ச்சல் முறையில் விட்டாலும் அந்த அங்கே இருக்க புற்களை வந்து ஒரு மாதத்துலேயோ 2 மாதத்துலேயோ அந்த கோழிகள் வந்து காலி பண்ணிடுங்க. நீங்கள் 1 ஏக்கரால் விட்டாலும் காலி பண்ணிடும், 2 ஏக்கரால் விட்டாலும் காலி பண்ணிடுங்க. வெறும் தரை தான் மிஞ்சுங்க. அதனால நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வெளியே இருந்து ஒரு எப்படியா இருந்தாலும் ஃபென்சிங் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம வெளியே இருந்து புற்களையோ இல்லை கீரைகளையோ கீரை வகைகளை வந்து நம்ம வெளியே போட்டு அதை அறுவடை பண்ணிட்டு வந்து இது மாதிரி அரைச்சி போட்டோம்னா நமக்கு வந்து தீவனத்தில் வந்து தீவன செலவு வந்து ரொம்ப கம்மியாகும். இப்போ நாம் போடுற கீரை வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க. காட்டில் வந்து தண்ணி நிறையா இருக்கிற இடத்துல வந்து அதுவாக வளர்ந்துருக்குங்க. அதை அந்த கொடி, இது வந்து ஒரு கொடி வகையை சேர்ந்ததுங்க. இந்த கீரை பார்த்திங்கன்னா எங்கே வளரும்னு பார்த்திங்கன்னா தண்ணி நிறையா நிற்கிற இடத்துல, தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா நல்லா வளருங்க. வெயில் காலத்தில் பார்க்க முடியாதுங்க. தண்ணி நிறையா இருக்கிற இடத்துல இந்த கீரைகள் வளருங்க.
சூப்பர் நைப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் மாடு ஆடு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பர் நைப்பர் வச்சுருப்பீங்க உங்களோட தோட்டத்தில். அது கூட அரைச்சி போடலாங்க, கோழிகள் நல்லா சாப்பிடுங்க. இல்லைங்க, எங்களோட வீட்டை சுற்றி பசுந்தீவனம் நிறையா இருக்குங்க, நான் 100% வந்து பசுந்தீவனமே கொடுக்குறேன் அப்படின்னா கோழிங்களுக்கு வந்து அது செட் ஆகாதுங்க. 100% பசுந்தீவனமே கொடுத்தீங்கன்னா அதுக்கான ப்ரோட்டீன் கிடைக்காதுங்க. ப்ரோட்டீன் அதுக்கு இதெல்லாம் கிடைக்காதுங்க. அதனால் வரத்தீவனம் போடணுங்க கோழிங்களுக்கு வந்து. மக்காச்சோளம், கம்பு, கோதுமை, தேங்காய் புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு அதெல்லாம் மிக்சட் ரேஷியோவில் போடலாங்க. ஒரு நாளைக்கு பசுந்தீவனம்னு ஒரு 30% போடணுங்க. மீதி எல்லாமே வரத்தீவனம் போடலாங்க. கோழிங்க நீங்கள் எவ்வளோ தான் வரத்தீவனம் போட்டாலும் பசுந்தீவனத்துக்கு எதிர்பார்த்து தான் நின்றுட்டுருக்குங்க. எப்போ தான் வந்து பசுந்தீவனம் கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்து நின்றுட்டுருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.